அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி சொல்ல போகிற சிறுகதைக்கு முன்னாடி ஒரு இரு நிகழ்வுகளை நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த இரு நிகழ்வுகளும் கதையோட தொடர்புடையது. முதல்ல நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு விளம்பரம் பார்த்தேன். பார்த்துருப்பேன், நீங்களும் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். அது பற்பசை பற்றிய விளம்பரம். அந்த ப அந்த அது வந்து முக்கியமான நிறுவனம், இந்நாளிலும் அந்நாளிலும் முக்கியமான நிறுவனம். அந்த விளம்பரம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் வந்து உப்பு கறி போன்றவற்றை உபயோகப்படுத்தி உங்கள் பல்லை கெடுத்துக்கொள்ளாதீர்கள், எங்களுடைய தரமான பற்பசை உபயோக உபயோகிங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளம்பரம். அதே நிறுவனம் இப்பொழுது எப்படி விளம்பரம் பண்ணுதுன்னா, உங்களுடைய பற்பசையில் உப்பு இருக்கிறதா, கறி கறி இருக்கிறதா என்பது போன்ற விளம்பரம். அடுத்த நிகழ்வு, உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர், அவரை வந்து தெர்மக்கோல் அப்படின்னு நம்ம கிண்டல் பண்ணுறோம். அவர் ஒன்றும் தொழில்நுட்ப அறிஞர் கிடையாது. ஒரு தொழில் ஒரு அது ஒரு டெக்னாலஜி, ஃபாரினில் யூஸ் பண்ணுற ஒரு டெக்னாலஜி. அதை ஒரு தொழில்நுட்ப வல்லுநரும் உயரதிகாரிகளும் சேர்ந்து இது மாதிரி பண்ணியிருக்கோம் சார்னு சொல்லி அவரை வந்து அதை துவக்க விழா கூப்பிட்டுருப்பாங்க. அவரும் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அவர் வந்திருப்பார். அது கடைசியில் அது கிண்டல் கிண்டலான விஷயமா மாறிடுச்சு. சரி, நான் கதைக்கு போகிறேன். இந்த கதை வந்து ஒரு டேனிஷ் சிறுகதை. இதை எழுதுனது வந்து ஹான்ஸ் கிறிஸ்டியன் அப்படிங்கிறவர் ஒருத்தர் எழு எழுதிய கதை. இது வந்து மிக முக்கியமான சிறுகதையும் கூட. இப்போ கதைக்கு போகலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்த கதை. அந்த ராஜா ஒரு ராஜா இருந்தார். அவர் வந்து ஒரு உடைப்பிரியர். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு புது உடையை அணியக்கூடிய ஒரு உடைப்பிரியர். எப்பொழுதுமே தன் தன்னை பற்றி மட்டுமே அவர் எண்ணிக்கொள்வார். அவர் தன் மா நாட்டு மக்களை பற்றியோ, தனது படை வீரர்களை பற்றியோ, தனது அரசாங்கத்தை பற்றியோ, தனது நிர்வாகத்தை பற்றியோ கவலைப்படாமல் மணி மணி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு உடையை மாற்றிக்கொண்டு அதை பிறர் எப்படி பார்க்கிறாங்க, அதை எப்படி அவங்க ரசிக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் மட்டுமே உடையவர். அவருடைய இந்த ஒரு ஈர்ப்பு அவருடைய நாட்டையும் தாண்டி எல்லா இடத்துலையும் ப பரவிய ஒரு விஷயமா இருந்தது. அப்படிப்பட்ட சமயத்தில் இரு நபர்கள் அவரோட அரண்மனை வாயிலுக்கு வராங்க. வந்து அந்த வாயில் காப்பவனிடம், நாங்கள் அரசரை பார்க்கணும், நாங்கள் வந்து உலகத்திலேயே மிகச்சிறந்த ஆடையை தயாரிக்க போகிறோம், அதை வந்து அரசருக்கு தயாரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கைங்கிறாங்க. அவரும் போய் இந்த விஷயத்த முத அந்த நாட்டின் முதன்மை அமைச்சர்கிட்ட சொல்கிறாங்க. முதன்மை அமைச்சர் வெளில வந்து, இங்கே நூற்றுக்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் இருக்காங்க, அவங்களோட உடை தயாரிப்போட உங்களுக்கு எப்படி உயர்ந்தது எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க, ஐயா, எங்களோட உடை வந்து உலகத்திலேயே யாரும் இதுவரை தயாரிக்காத ஒரு உடை. இந்த உடையை ஒரு அறிவாளியால் மட்டுமே காண முடியும், மற்றவர்களால் காண முடியாது. ஒரு வேலையை கரெக்டாக செய்கிறவங்க, அதாவது சரியாக செய்யக்கூடிய நபர்களாலும் அறிவுத்திறன் உடையவர்களாலும் மட்டுமே இந்த உடையை காண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த விஷயத்தை அந்த முதன்மை அமைச்சர் அரசர்கிட்ட கொண்டு போய் சொல்கிறாரு. அரசர் சொல்கிறாரு, கொஞ்சம் யோசனை பண்ணுறாரு. உடனே சொல்கிறாரு, அப்படி ஒரு உடை இருக்கும் பட்சத்தில் என்னை சுற்றி யார் உண்மையான அறிவுடையவர்கள், யார் வேலையை கரெக்டாக பண்ணுறாங்க, சரியாக பண்ணுறாங்க அப்படின்னு என்னால் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு வியந்து போய், சரி அவரை கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்து வந்து முன்னாடி நிறுத்துகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பணிந்து வணங்கி அரசரை ப பார்க்குறாங்க. அரசர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து இது மாதிரியான ஒரு அற்புதமான உடையை உங்களால் தயாரிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னோடய அரண்மனையில் தான் இதை தயாரிக்கணும், அதற்கான உண்டான ஏற்பாடுகளை நான் பண்ணித்தரேன், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. அவங்க அரசே, உங்களுக்கு இந்த பணியை செய்வதற்கு நாங்கள் மிகவும் கடை கடமைப்பட்டிருக்கோம், எங்களுக்கு இரண்டு தறிகள் வேண்டும், இந்த உடையை வந்து நெய்வதற்கு எங்களுக்கு தூயப்பட்டும் தங்க இலைகளும் வேண்டும் அப்படின்ட்டு மீதி இதர விஷயங்களையும் சொல்கிறாங்க. அரசர் தன் அரண்மனையில் ஒரு அறை ஒதுக்கி அவங்க கேட்டதெல்லாம் ஒதுக்கி கொடுத்துட்றாரு. இரவும் பகலும் அவங்களோட அந்த ரூமுக்கு வெளியில் தரையை அசைக்கும், தரையை இயக்கும் சத்தமும் கத்திரிக்கோள் சத்தமும் இதுவுமே கேட்டுக்கிட்டே இருக்குது. இந்த விஷயம் இந்த நாடு ஃபுல்லாக பரவிடுது. இப்போ அரசருக்கு வந்து ஒரு மாதிரி இது மாதிரி ஒரு உடையை உடையை தயாரிக்க போகிறாங்க, அந்த உடையை அணிந்தால் அரசரால் உண்மையான அறிவாளிகளையும் உண்மையாக வேலை செய்கிறவங்களையும் கா காண முடியும், அதை அறிவாளிகளால் மட்டும்தான் காண முடியுங்கிற மாதிரியான விஷயம் பரவி எல்லாருக்கும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினது. அப்புறம் அரசர் வந்து தன்னோட முதன்மை அமைச்சரை கூப்பிட்டு இந்த உடை எப்படி வந்திருக்குன்னு போய் பாருங்க அப்படின்னு அனுப்புகிறாரு. முதன்மை அமைச்சரும் அந்த அறைக்குள்ளார போகிறாரு. அங்கே இரண்டு இரண்டு நபர்களும் வேக வேகமாக தறியை இயக்கி கொண்டும் ஏதோ ஒரு பாவனையும் காட்டி கொண்டிருக்கிற உடையை கட் பண்ணுற மாதிரியும் அதை தைக்கிற மாதிரியும் அது மாதிரி அவங்க செய்கை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அரசர் பா அந்த அமைச்சர் பார்க்கிறார். அமைச்சரை பார்த்தவுடன் இருவரும் வ வணக்கம் சொல்லி, மேதகீர், நீங்கள் வந்து எங்களுடைய வேலையை பார்க்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்களுக்கு நாங்கள் வந்து அரசருக்காக நெய்திருக்கிற இந்த உடை எப்படி இருக்கிறது, இந்த துணி மாதிரி எதுவும் இந்த மாதிரியான டிசைன் வடிவமைப்பை எப்போதும் பார்த்திருக்கிறீர்களா, இது இந்த அளவு வண்ணங்களில் வண்ணங்கள் பிரதிபலிப்புடன் கூடிய ஒரு உடையை நீங்கள் இது வரைக்கும் பார்த்திருக்கிறீர்களா, உங்கள் கருத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்ங்கிறாங்க. நம்ம முதலமை முத முதன்மை அமைச்சர் வந்து அவர் பயந்து போயிடுறாரு. ஏன்னா அவர் கண்ணுக்கு ஒன்றுமே தெரியலை. அவர் யோசனை பண்ணிட்டு, நம்ம இவ்வளோ நாள் வந்து ஒரு முட்டாளாக இருந்திருக்கோமா, இல்லை நம்ம வேலையை சரியாக செய்யலையா, இதை நம்ம எப்படி போய் அமைச்சர்கிட்ட இது அரசர்கிட்ட போய் சொல்லிட முடியும் கொஞ்சம் யோசனை பண்ணி, ஆஹா அருமையான உடை, அருமையாக தயாரித்து தயாரித்து கொண்டிருக்கிறீர்கள், இது என்ன அமைச்சர்கிட்ட அரசர்கிட்ட போய் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூமை விட்டு வெளில வந்துடுறாரு. போய் அரசர்கிட்டையும் இதை வந்து அவரோட அவரோட ரிப்போர்ட்டை கொடுத்துட்றாரு. உடனே அரசர் வந்து மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு, நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு ஊர்வலம் போக போகிறேன், அந்த ஊர்வலத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை நீங்கள் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்தது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த அமர் அந்த அமைச்சரவையின் முக்கியமான இன்னொரு அமைச்சரையும் அரசர் கூப்பிட்டு, நீங்களும் நீங்களும் போய் பாருங்கள், அது எவ்வாறு தயாராகி வருகிறது என்னுடைய உடை உடை அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அமைச்சரும் போய் பார்க்குறாரு. அவரும் போய் பார்க்குறாரு. இரண்டு நெசவாளர்களும் வேகமாக ஏதோ வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவரோட கண்ணுக்கும் எந்த உடையும் கண்ணுக்கு தெரியலை. அவரும் அவரை பார்த்தவுடன் இந்த இரண்டு நெசவாளர்களும் எந்திரிச்சு வணக்கம் சொல்லி, ஐயா, நம்ம நாங்கள் அரசருக்காக தயாரிக்கும் உடை எப்படி இருக்கிறது, எவ் இத்தனை வண்ணங்களை கொண்ட ஒரு உடையை இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அவர் யோசனை பண்ணுறாரு. முதன்மை அமைச்சர் வந்து பார்த்துட்டாரு, அவரோட கண்ணுக்கு தெரியுது, ஆனால் என்னோடய கண்ணுக்கு எதுவும் தெரியல. அப்படின்னா நான் எந்த அளவு முட்டாளாக இருக்கனா, இல்லை எந்த என் வேலையை சரியாக செய்யலையா, இதை போய் நான் எப்படி அரசர்கிட்ட சொல்ல முடியும், என் வேலையாக போயிருமே, இதை நம்பி தானே இருக்கேன் அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு அவர், ஆஹா அருமை, அற்புதம், நீங்கள் அரு அற்புதமாக செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறாரு. உடனே அந்த நெசவாளர், ஐயா எங்களுக்கு இந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிற எண்ணம் உண்டு, அதனால் நீங்கள் எங்களுக்கு இன்னும் கூ கூடுதலான தங்க இலைகளையும், நாங்கள் இரவும் கூடுதல் நேரம் வேலை செய்கிறோம், அதுக்குண்டான விளக்கு வசதிகளும் மெழுகுவர்த்திகளும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த அவங்க கேட்ட வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அரசர்கிட்ட போய் அதை ரிப்போர்ட் பண்ணுறாரு. சார், ஐயா அரசரே, இது அருமையாக வந்திருக்கு, உங்களுக்கு இது மிக பொருத்தமான உடை அப்படின்னு அவர் ரிப்போர்ட் பண்ணுறாரு. அரசர் வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து நானே வந்து நாளைக்கு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிடுறார். அடுத்த நாள் அரசர் வந்து தன் அமைச்சர் படை பரிவாரங்களுடன் போ அந்த ரூமுக்கு போய் பார்க்குறாரு. இரண்டு நெசவாளர்களும் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தறியை அசைக்கும் சத்தமும் கத்திரிக்கோல் வெட்டும் சத்தமும் கேட்குறாங்க. அந்த யாருக்கும் ஒன்றும் புரியலை. அரசர் கொஞ்சம் அமைதியாயிடுறாரு. நமது முக்கியமான இரண்டு அமைச்சர்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம் கூட நமக்கு தெரியலையே, நான் ஒரு முட்டாள்னா ஒரு நாட்டை எப்படி என்னால் ஆள முடியும், மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் தான் அவருக்கு வந்தது. அவர் கொஞ்ச நேரம் அமைதி அமைதியாக இருந்துட்டு அப்புறம் நெசவாளர்கள் அவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு வந்து வணக்கம் சொல்லி வந்து, அரசரே நாங்கள் தயாரித்த உடை எப்படி இருக்கிறது, உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. அரசர், ஆஹா அருமை, இவ் உடையை நான் எப்பொழுது அணிவேன் என்று காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அரசே, இன்று இன்று இரவோடு இந்த உடை முடிந்துவிடும், நாளைக்கே நீங்கள் ஊர்வலத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அடுத்த நாள் இவங்க உடையை தயாரித்து அரசர் வந்து படை ப பரிவாரங்களுடன் அந்த ரூமுக்கு வராங்க. வந்து நின்னோடனே அந்த இரண்டு நெசவாளர்களும், அரசரோட உடையெல்லாம் கலை கலைந்துட்டு ஒரு கண்ணாடி முன்னாடி நிற்க சொல்கிறாங்க. நிற்க சொல்லிவிட்டு அவருக்கு மேல் சட்டை, கால் சட்டை போன்றவற்றை அணிந்து விட்டு அந்த ஸ்கார்ஃபு எல்லாத்தையும் அணிந்துட்டு அவருக்கு பின்னாடி அரசர்கள் அணியும் ஒரு அங்கியும் அணி அணிஞ்சு அணிய வச்சுட்டு கண்ணாடியை பார்த்து எப்படி இருக்குதுன்னு கேட்குறாங்க. அரசர் முன்பக்கமும் பின்பக்கமும் திரும்பி திரும்பி பார்க்குறாரு. சுற்றி இருக்கவங்களாம், அரசே நீங்கள் மிக பளபளப்பாக இருக்கிறீர்கள், இந்த உடை உங்களுக்கு மிக பிரமாதமாக இருக்கிறது என சுற்றி இருக்கவங்க சொல்கிறாங்க. அவர் கேட்டுட்டு திருப்தி அடைந்த அரசர், சரி நாம் ஊர்வலத்தை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறாரு. அரசரும் எல்லாம் வெளியில் வந்துட்டு ஊர்வலத்தை ஆரம்பிக்கிறாங்க. ராஜபாட்டையில் மக்கள் கூடியிருக்காங்க. ஏன்னா இது மாதிரியான ஒரு விஷயம் உலகத்தில் நடக்காத ஒரு விஷயம். எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்து எல்லாம் வாயை பிளந்துடுறாங்க. யாராலையும் ஒன்றும் சொல்ல முடியலை. எதுவும் சொல்லக்கூடிய நிலைமையில அவங்க இல்லை. பார்க்குறாங்க, எல்லாம் வியப்பில் தான் வாயை பிளந்துட்டுருக்காங்க அப்படின்னு அரசர் அமைதியாக போயிட்டுருக்காரு. இந்த ஊரெல்லாம் போயிட்டுருக்கு. அந்த தெருமுனையில் ஒரு சிறுவன், சின்ன சிறுவன் வரான். அவன் வந்து மிக ஏளனமாக சிரிக்க ஆரம்பிச்சிடறான். அரைச்சி கையை நீட்டி, அரசர் உடையே இல்லாமல் வந்துட்டுருக்காரே அப்படின்னு சிரிக்கிறாங்க. உடனே இதை கேட்டால் மற்ற மக்களும் அதை ஆமோதித்து சலசலப்பு உருவாயிருது, ஒரு நகைச்சுவை உருவாயிருது அந்த இடத்துல. அரசருக்கு எதுவும் சொல்ல முடியல. தன் எவ்வ எப்ப எவ எப்படியான இக்கட்டில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரியுது. ஆனால் அவரால் அந்த ஊர்வலத்தை நிறுத்த முடியாது. அரசர் அல்லவா, ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாருன்னா கடைசி வரைக்கும் கரெக்டாக தான் இருக்குங்கிற எண்ணம் அவருக்கும் அவரை சுற்றி இருக்க அதிகாரிகளுக்கும் இருக்கும் அல்லவா? அதை மக்கள் ஏற்றுக்கணும் இல்லையா? அவர் அந்த ஊர்வலத்தை முடிக்கிறார். இந்த கதை இதோட முடியுது. இது மாதிரியான விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இதில் நாம் வந்து ஒன்று அரசராகவோ அல்லது சாதாரண குடிமக்களாகவோ அந்த வேலை செய்யும் அமைச்சராகவோ அல்லது உண்மையை சொல்லும் அந்த சிறுவனாகவோ இருந்து கொண்டு தான் இருக்கிறோம். இதை நீங்களே புரிந்து கொள்வீர்கள். கதை மிக வெளிப்படையான கதை. மிக்க நன்றி.